ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம வந்து முருகர் கோயிலுக்கு வந்திருக்கிறோம். ஸோ இந்த கோயில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ அனுவாவி சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பெரிய தடாகம், கோவை மாவட்டம், அங்கே தான் வந்து இருக்குது. ஸோ இந்த கோயிலுடைய வியூ பாருங்கள் ஃபுல்லாக. இது வந்து என்ட்ரன்ஸு. இந்த கோயில் தாண்டினோன்னா அந்த காடெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அந்த காட்டுக்கு நடுவில் தான் இந்த கோயில் இருக்குது. ஸோ இந்த இந்த கோயிலுக்கு வர்றதுக்கு வந்து ஒரு டைமிங் வந்து கொடுத்துருக்காங்க. என்ன டைமிங் பார்த்தீங்கன்னா, கேமரா கொஞ்சம் பக்கத்தில் கொண்டு வாங்க, இதுதான் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வனவிலங்கு நடமாட்டத்தால் திருக்கோயில் தற்காலிகமாக நடை திறக்கும் நேரம் அப்படின்னு சொல்லி முன்னாடியே வந்து நமக்கு போர்டு வச்சுருக்கிறாங்க. டைமிங் பார்த்தீங்கன்னா காலையில் ஒம்பது மணி முதல் மாலை மூன்று மணி வரை மட்டுமே போட்டிருக்காங்க. ஸோ இந்த டைமுக்கு மேலே வேறு யாரும் நீங்கள் போக வேண்டாம். ஸோ இந்த கோயிலுக்கு நீங்கள் வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா வந்து உங்கள் ஓன் வெஹிக்கிளில் வரலாம், காரில் வரலாம், எல்லாத்துலேயும் வரலாம். மேலே ஸ்டெப்பெல்லாம் கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து படிக்கட்டு மூலியமாக தான் போய் ஆகணும். ஸோ இங்கேருந்து மேலே போகிறதுக்கு ஏதாவது பஸ் வசதி, காரில் போகுமானா காரெல்லாம் போகாது. ஸோ நீங்கள் கார் கொண்டு வந்திருந்தீங்கன்னா உங்கள் காரை வந்து எங்கே நிப்பாட்டணும்னு நாங்கள் காட்டுறோம். இந்த பக்கம் காட்டுங்க, அங்கே கார் கார் பார்க்கிங் காட்டுங்க. ஸோ அங்கே வந்து கார் பார்க்கிங் நிற்குது. ஸோ அங்கே தான் இந்த பக்கம் தான் வந்து கார் பார்க்கிங்லாம் நிப்பாட்டி அங்கே தான் பார்க்கணும். ஸோ இது வந்து என்ட்ரன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஆர்ச்சி ஒன்று வச்சுருப்பாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஆர்ச்சியில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். ஸோ என்ட்ரன்ஸ் வந்து இப்போ இந்த அளவுக்கு தான் கவர் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இதிலேருந்து வந்து கோயிலுக்கு போகணும்னு சொல்லி ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் இங்கேருந்து நீங்கள் ஒரு செல்ஃபி எடுக்கணும், ஒரு ஃபோட்டோ எடுக்கணும், அந்த மாதிரிலாம் இருந்தால் சூப்பராக இருக்குது. உள்ளே போனாலே நமக்கு ஒரு ஒரு வைப்ரேஷன் ஆகுது. ஸோ கண்டிப்பாக இந்த பெரிய தடாகம் கோவை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த முருகர் கோயிலுக்கு வந்து கண்டிப்பாக வாங்க. ஃபோட்டோ எடுக்கணும் அப்படின்னாலும் சரி, இல்லை சாமி மனசுக்குள்ளே ஏதாவது வேண்டியிருந்தாலும் சரி, அதுக்காகவும் சரி. ஸோ எனக்கும் நடந்துச்சு, நான் அதுக்காக சாமி கோயிலுக்கு வந்திருக்கிறேன். ஸோ நான் காரெலாம் சொந்தமாக வாங்கணும், நல்லபடியாக ஃபேமிலியை ரன் பண்ணணும், முடிஞ்ச அளவுக்கு நாலு பேருக்கு ஹெல்ப் பண்ணணும், இந்த மாதிரி மனசுக்குள்ளே வேண்டியிருந்தேன். ஸோ அது எல்லாமே ஒரு ஷார்ட் பீரியடில் வந்து எனக்கு நடந்துருந்துச்சு. ஸோ நான் அதுக்காக இந்த கோயிலுக்கு வந்து என்னுடைய ஃபேமிலியோடு வந்திருந்தேன். வியூ அந்த கோயில் காட்டுங்க, உள்ளே அங்கே லைட்லாம் எரியுது பார்த்தீங்களா, அங்கே அதை காட்டுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் அந்த கோயில் தான் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ இப்போ இருட்டாயிருச்சு, நாங்கள் டாப்பில் ஜூம் பண்ணி எடுத்துருக்குறோம் பாருங்கள். இது வந்து டாப் வியூ, இதுதான் அந்த கோயில் இருக்கக்கூடிய இடம். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா என்ட்ரன்ஸ் தான். ஸோ இப்போ இந்த என்ட்ரன்ஸ் முடிச்சுட்டு நம்ம அப்படியே ஆர்ச்சி அதையும் அப்படியே எடுத்துகிட்டு நம்ம கார் அங்கே நின்றுட்டுருக்கு. ஸோ இப்போ நம்ம காருக்கு போக போகிறோம்.